அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமே இற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் 10 இன்றைய கோல்சாரம். திதி பிரதமை மதியம் 12:11 வரை, பின்பு துவிதியை. நட்சத்திரம் அவிட்டம் பிற்பகல் 1:53 வரை, பின்பு சதயம். நாமயோகம் சோபனம் இரவு 11:31 வரை, பின்பு அதிகண்டம். கரணம் பவம் மதியம் 12:11 வரை, பின்பு பாலவம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 2, ஜீவன் 1. அமர்தாதி யோகம் மரண யோகம் பிற்பகல் 1:53 வரை, பின்பு சித்த யோகம். பாரசூலை மேற்கு காலை 10:48 வரை, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் காலை 6:01. சூரிய அஸ்தமனம் மாலை 6:33. ராகு காலம் மாலை 4:31 முதல் 6:01 வரை. யமகண்டம் மதியம் 12:01 முதல் 1:31 வரை. குளிகை காலம் மாலை 3:01 முதல் 4:31 வரை. சிரார்த்த திதி துவிதியை. சந்திராஷ்டமம் பூசம் ஆயில்யம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 3:15 முதல் 4:15 வரை. லக்கினம் ஆயில்யம் 3, சூரியன் ஆயில்யம் 3, சந்திரன் அவிட்டம் 3, செவ்வாய் உத்திரம் 4, புதன் பூசம் 3, குரு திருவாதிரை 4, சுக்கிரன் திருவாதிரை 4, சனி உத்திரட்டாதி 2, ராகு புரட்டாதி 2, கேது பூரம் 4, மாந்தி உத்திராடம் 1. குரு சுக்கிரன் மிதுனம், சூரியன் லக்கினம் புதன் கடகம், கேது சிம்மம், செவ்வாய் கன்னி, மாந்தி தனுசு, சந்திரன் ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள் என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.